இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனம். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை, முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போதோ அல்லது செய்யும் போதோ எல்லாம் நிச்சயம் கண்டிப்பாக ஜெபித்துதான் துவங்குவோம், செய்வோம். ஒரு திருமண காரியம், நம் வீடு கட்டும் காரியம், ஒரு புது வேலையில் சேரும் காரியம், ஏன் அப்படி ஜெபித்து இந்த காரியங்களையெல்லாம் துவங்குகின்றோம்? ஏனென்றால் நாம் நினைப்பது இவையெல்லாம் என் வாழ்க்கையில் அல்லது என் பிள்ளைகள் வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகள். எனவே அவற்றை செய்யும் போதோ துவங்கும் போதோ ஆண்டவரின் துணை தேவை என்று நாம் விசுவாசிக்கின்றோம். அதனால்தான் பெரிய காரியங்களை செய்யும் போது ஜெபித்து ஜெபித்து செய்கின்றோம். ஆனால் இயேசு என்ன கூறுகிறார்? உன் வாழ்க்கையின் முக்கியமான காரியங்களை செய்யும் போது மட்டும் என்னை நினைத்துக்கொண்டு என்னிடம் ஜெபித்துவிட்டு செய், அதை மட்டும் நான் உனக்கு சரியாய் செய்து தருவேன் என்றா கூறுகிறார்? இல்லையே. இன்றைய வசனத்தை கேளுங்கள். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். என்ன கூறுகிறார்? நீ எதை செய்தாலும், பெரிய காரியம், முக்கியமான காரியம், சின்ன விஷயம் என்றெல்லாம் அவர் பிரித்துச் சொல்லவில்லை. ஒரு நாளின் 24 மணி நேரமும் நமக்கு ஆண்டவரின் பிரசன்னம் தேவை. நம் உள்ளத்தில் தேவனாகிய இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். காலை எழுந்ததிலிருந்து இரவு நீங்கள் உறங்கும் வரை, நீங்கள் படிக்கும்போது, ரெடியாகும்போது, பயணிக்கும்போது, சமைக்கும்போது, பணியிடத்தில் வேலை செய்யும் போது, ஒன்றுமில்லை, நீங்கள் சாதம் சமைக்கிறீர்கள், அதற்காக அரிசியை கழுவுகிறீர்கள் என்றால் கூட மனதில் ஜெபியுங்கள். இயேசுவே, இன்று என் குடும்பத்திற்காக இந்த உணவை சமைக்கின்றேன், இது சுவையாக வர வேண்டும், இதில் உள்ள சத்துக்கள் முழுமையாக என் குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்துக்கொண்டே செய்யுங்கள். வெளியில் கிளம்புவதற்கு முன்னால் வண்டியையோ காரையோ தொடைக்கிறீர்கள் இல்லவா?
அப்பொழுது, இயேசுவே, இந்த வாகனத்தை பாதுகாத்தருளும். இன்று இந்த வாகனத்தின் மூலம் நான் செல்கின்ற இடங்கள், நான் பயணித்து அதன் மூலம் செய்யும் காரியங்கள் இவற்றை ஆசிர்வதித்து தாரும் என்று மனமார ஜெபியுங்கள். இதுபோல் நீங்கள் ஒரு நாள் முழுவதும் எதை செய்தாலும் ஆண்டவராகிய இயேசுவை மனதில் வைத்து செய்யுங்கள். அவர் உங்கள் பாதைகளை நிச்சயம் செம்மையாக்குவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் அன்றாடம் செய்கின்ற சிறு காரியம் முதல் பெரிய காரியங்கள் வரை எங்கள் அனைத்து வழிகளிலும் உம்மை நினைத்து கொள்ள கற்றுத்தாரும். உம்மை மறக்கும் போதெல்லாம் நினைவூட்டும். அப்போது நீர் எங்களுக்கு துணையாய் இருப்பீர், இருந்து எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவீர் என்று விசுவாசித்து மன்றாடி ஜெபித்து முடிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.